ஏய், என்னடா தைரியம் உனக்கு? என்ன தைரியம் உனக்கு?
என்ன என்ன என்ன? ஒரு புட்ட பிள்ளை, நீ என்னைய பத்தி என்ன?
இனிமே என் வழியில குறுக்க வராத, சரியா? என்னடா என்னடா உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
Small boss.
ஏன்டா அழுவுற?
இல்லம்மா, இந்து லவ் பண்ண பிரபாவை என்னால் அடிக்க முடியலம்மா. இந்து கொலை பண்ணணும்னு அது என்னால் முடியலம்மா. நீ சொன்னதாம்மா கரெக்டு. வீரனுக்கு அதெல்லாம் செட் ஆகும், எனக்கெல்லாம் செட் ஆகாதும்மா.
அதுக்காக ஆம்பளை புள்ள பொம்பளை பிள்ளையாட்ட அழுவியாக்கு? பைத்தியக்காரன்.
வேற என்னம்மா செய்ய?
ஆமா, உட்காந்து அழுதா சரியா போயிருமாக்கு? அப்படியே முடிய புடிச்சுக்கிட்டு நல்லா நங்கு நங்குன்னு குத்து உனக்கு மதி இல்ல உனக்கு. உட்காந்து அழுகுறேன்.
என்னம்மா செய்ய? ம் ம்
இந்து உனக்கு சொந்தமானவடா. தைரியத்தை நான் கொடுக்குறேன், அப்புறம் தான் நீ உட்காந்து அழுகத்தான் தெரிய தவிர தைரியம் வர மாட்டேங்குது உனக்கு.
அதாம்மா எனக்கு ஒன்றும் தெரியல.
உன்னை தானே எல்லாம் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா, அப்புறம் என்ன உட்காந்து அழுகுற?
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த அதோட முடிஞ்சுச்சு,
என்ன முடிஞ்சு?
எல்லாமே முடிஞ்சுச்சு.
அவன் ஊட ஊட வந்து அவன் வந்து உன் வாழ்க்கையில வந்து ரொம்ப விளையாடுறான் அவன்.
ஆமாம்மா.
உன் வாழ்க்கையில வந்து அவன் வந்து பிரபா வந்து ரொம்ப விளையாண்டுகிட்டு இருக்கிறான் அவன். அது உனக்கு புரிய மாட்டேங்குது உனக்கு.
ம்
எவ்வளவு உனக்கு சொல்றது நான், எவ்வளவோ வழி உனக்கு சொல்லி கொடுத்துட்டே உன் மரமண்டைக்கு ஏற மாட்டேங்குது. இப்போ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். அவ பிரபா பிரபா பிரபான்னு போறதும், அவன் உன்னை எங்கிட்டும் அங்கிட்டும் பாக்குறது, உன்னை என்ன இந்து டீ குடிச்சிட்டியா சாப்பிட்டியான்னு கேக்குறது, நீ இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கிற. இப்படியே எப்ப பார்த்தா அந்த மூக்கு இப்படியே வச்சுக்கிட்டே இருக்காத, கையை எடு மொத. என்னத்த சொல்றது உனக்கு? என்ன சொன்னாலும் உனக்கு விளங்க மாட்டேங்குது.
ம்.
நானும் எவ்வளவோ ஐடியாலாம் கொடுக்கதான் செய்யறேன். போயிட்டு உட்காந்து எங்கேயாவது ஒரு மூலையில முட்டிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்குற. இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்ற? வேற ஏதாவது ஐடியா கொடுக்கவா?
இல்லைம்மா, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள்
உட்காந்து அழுது.
கோபால், கோபால்,
சொல்று.
அல்றியா?
உன்னையால தாண்டி பொண்ணு.
என்ன நிலையா?
ம்.
நான் என்ன பண்ண உன்ன?
நீ ஒன்றுமே பண்ணல, அதான்.
வெறுப்பா இருக்குடி.
என்னாச்சு சொல்லு.
உன்னை நான் லவ் பண்ணலன்னா தான் நீ பிரபா பிரபான்னு நடந்துட்டு இருக்க.
ஏய், நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, எனக்கு பிரபாவை தான் பிடிக்கும், என்ன பிடிக்காது அப்படின்னு நான் அப்பவே சொன்னேன்ல உங்ககிட்ட.
ம். ஆ,
உனக்கு புரியாதா?
எனக்கு புரியல, எதுவுமே
புரியுதா?
புரியல எனக்கு.
புரியலையா? எனக்கு ஒன்ன பிடிக்காது, எனக்கு பிரபாவை தான் பிடிக்கும், புரியுதா?
ம். சரி, அப்போ நீ உன்னை பிடிக்கவே இல்லையா?
உன்னை எனக்கு பிடிக்கல. நான் என்னைக்கு உங்ககிட்ட வந்து உன்னை பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் சொல்லு? என்னைக்கு சொல்லியிருக்கேன் சொல்லு? இனிமே இந்த மாதிரி பிஹேவ் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நடக்கிறதே வேற, சரியா?
சரி,
என்ன சரி?
எல்லாத்துக்குமே சரி. இதுக்கப்புறம் இந்த மாதிரி. ஏய் இந்து, எதுக்கு அடிக்க?
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. இதுக்கு மேல இந்த ப்ராப்ளம் நீ கொண்டு வரக்கூடாது, சரியா?
எதுக்கு அடிக்க?
அப்படிதான் அடிப்பேன். என்ன பண்ணுவ நீ?
நான் அடிச்சா நீ வாங்குவியா?
அடிச்சு பாரு நீ, அப்புறம் தெரியும் உனக்கு. ஏய், என்னடா தைரியம் உனக்கு?
ம், என்ன என்ன என்ன?
என்ன தைரியம் உனக்கு?
ஆ? ஒரு பொட்ட பிள்ளை ஒத்த நீ என்னைய பத்தி என்ன?
இனிமே என் வழியில குறுக்க வராத, சரியா? என்னடா என்னடா உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு?
நான் வந்து உன்னை லவ் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். சரியா?
லவ் பண்ற, நான் லவ் பண்ணல, அப்ப என்ன பண்ணுவ நீ சொல்லு?
எனக்கு மத்த எல்லாம் தெரியாது. ஆ?
என்ன மறுபடியும் மறுபடியும் டென்ஷன் ஆகாத நீ, சரியா? ஒரு கவலை தான் மரியாதை சொல்லிட்டேன்.
என்ன என்ன?
என்னம்மா என்ன என்ன பாச்சு?
அவங்ககிட்ட கேளுங்க என்ன ஆச்சுன்னு.
என்ன பாச்சு?
ஏய் என்னடா பண்ண?
என்னது அடிச்சு விட்டா இருக்கு இவ?
அவனையே இங்க பாரு, அவனை எதுக்கு அடிச்ச?
அடிச்சுட்டாவாடா? சும்மா கூட விட்டா?
எதுக்கு அடிச்ச அவனை? என்ன பண்ணான் அவன்? எதுவும் பண்ணாம அடிச்சிருக்க மாட்டே. என்னடா பண்ண டேய்?
நான் ஒண்ணுமே பண்ணல பிரபா,
ஒண்ணுமே பண்ணலையா நீ?
ஏ சும்மா இருமா, அவன் ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டேன்.
அம்மா எதுவும் பண்ணாம எப்படிமா அடிப்பாங்க?
நீங்க ரெண்டு பேரும் எல்லாமே பண்ணுவீங்க.
என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும்? ஏய் என்ன பண்ணா?
பாவம். ஏன்டா?
வெளியே போய் எபிசோடு பாருங்க, அப்ப தெரியும் என்ன பண்ணான்னு.
அவன் வெளியே போய் பாப்பாங்க, வெளியே பார்த்தா தெரியும்.
என்ன பண்ணான்னு சொல்லு, சொன்னாதான் கேட்க முடியும்.
இவன் அன்னைக்கு பண்ணது ஒரு டாஸ்க். என்ன லவ் பண்றான்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் அப்பவே சொன்னேன், இவனை லவ் பண்ணல லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு.
அடிச்சிட்டேன்.
ஆமா, அடிச்சு கிழிச்ச நீ அடி வாங்கிட்டு உட்காந்துருக்குற, கழுத்து பிடிச்சி திருக வேணாம்.
ஏய் கோபால் இங்க வாயேன், இங்க வாயேன், நிமிஷம் வாயேன். ஏந்து வாடா, ஏந்து வாடா.
ஏன் ஏன் எழுந்திரிச்சு போற? கூப்பிட்டா போமா நீ?
ஏய் ஏய் ஏந்து வாடா, நான் இங்க பாரு.
அவன் ரொம்ப நல்லவன், அவனை கூப்பிடுறேன்.
ஏந்து வாயேன், ஏந்து. ஏய் வாடா, இங்க வாடா, இங்க வாடா. லவ் பண்ணல அடி, லவ் பண்ணல அடிப்பியா? எதுக்கு அடிச்ச? என்ன
டேய், அவ என்னை அன்னைக்கு பிடிச்சு தூக்கி.
லவ் பண்ணலனா விடணும், புடிச்சா லவ் பண்ண போது அதுக்கு டார்ச்சர் பண்ணுவியா? என்ன கேட்க ஆள் இல்லையா? நீ கேட்க மாட்டீங்களா? அவங்களுக்கு தான் அறிவு இல்ல, வயசுல பெரியவங்க தானே.
ஏப்பா அதுக்காக நீ வந்து அடிப்பியா?
என்ன ஏப்பா பின்ன அடிக்கதான் செய்வேன்,
நீ ரொம்ப நல்லவனா? நீ ரொம்ப
அவன்
அடிக்கதான் செய்வேன்.
நல்லவனாங்கிற.
நல்லவன் தான், அவன் நல்லவன் தான்.
இவன் முத அவன் தான் விரும்பிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணது நாங்க தானே பார்த்தோம்.
என்ன பாக்குற?
எப்ப லவ் பண்ணவன் நானு?
ஏய், என்னடா
எப்ப லவ் பண்ண?
என்னடா என்னடா அட்ரா, என்ன அட்ரா அட்ரா.
என்னடா?
அட்ரா அடிக்க சொல்றாங்க, அட்ரா.
புடிச்சா லவ் பண்ண போது கட்டி பிடிச்சி முத்த குடும்பம் நல்லா இருந்துச்சாடா?
ஏய்,
டெய்லி பண்ணுவாங்களா உனக்கு? லவ் பண்ணலாம் விடணும். நான் புடிச்சா லவ் பண்ண போது
அவங்க நல்லாதான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நீ தான் ஊடால வந்து கெடுத்து விட்ட.
நான் யாரையும் கெடுக்கலம்மா.
அவ என்ன பண்ணா?
ஆமா, நீ ரொம்ப நல்ல பேர் பேசாத. அப்படியே என்னையவே அஞ்சு தலை நாகம்னு சொன்னவன் தான் நீ.
அவ நல்லா இங்க பாருங்கம்மா, பிரபா பத்தி இனிமே தப்பு தப்பா பேசாதீங்க.
ஏ வா அங்கிட்டு. நீ இவன் தானே விரும்பிக்கிட்டு கிடந்த, அப்புறம் என்ன எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்க?
நான் எங்கேயுமே விரும்புறேன்.
அவனை தூக்கி சுத்துனது என்ன, அவனை கட்டி பிடிச்சது என்ன, அவனை முத்தம் கொடுத்தது என்ன? அவன் வரவும் இப்ப என்ன பண்ணி இப்படி ஆள் மாத்தி பேசுறியா?
பாருங்க
செவத்துல போய் முட்டிக்க வாடா. பாவம் புள்ளைய அடிச்சு மண்டையை உடைச்சு வச்சுட்டாங்க.
நீ உட்காரு, நீ உட்காரு.
வா, நம்ம சுமார் பஸ் போய் சொல்லுவோம்.
அவங்க தான் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காங்க, நீ பதில் பேசிட்டு இருக்க.
யார் மண்டனு?
நீங்க தான் உங்களை தான் சொல்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இந்த மாதிரி கை நீட்டி பேசாத பிரபா, எனக்கு உன் மேல எக்கச்சக்கமான வெறியில நான் இருக்கேன் சொல்லிட்டாமா.
தேவையெல்லாம் பேசாதீங்க. எவ்வளவு பிரச்சனைக்கு நான் வந்து என்ன உங்களுக்கு நன்றி மறந்து பேசாதீங்க.
இந்த மாதிரி கை நீட்டி பேசுறத வச்சுக்கிறாத.
என்ன கை தட்டி
ஆமா, நன்றி செஞ்சுட்டாரு. நன்றி என்ன நன்றி செஞ்சுட்டாரு நினைக்கிறதுக்கு?
சாரதாம்மா, அவனுக்கு தேவையில்லாத
இல்லாத போனா சொல்லி பாவம் ரெண்டு நல்லா லவ் பண்ணிக்கிற இருந்துச்சுங்க. நீ வந்து
யார் லவ் பண்ணா? யார் லவ் பண்ணா?
சும்மா இரு. நீ பண்ற லவ் நாங்களாம் பாத்துக்கிட்டே இருந்தோம், தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? இப்ப என்னமோ அவன் என்ன வெள்ளத்தோட வச்சுட்டு வரவும் நீ அவனை இது பண்றியாக்கு?
கோபால கோபால தேவையில்லாம
பாவம், இவனுக்கு மூஞ்சிக்கு என்ன? இவன் மூஞ்சிக்கு என்ன? பாரு, இவன் மூஞ்சியை பாரு, இவன் மூஞ்சிக்கு என்ன? இவன் மூஞ்சிக்கு என்ன?
இந்த அம்மா இதே மாரி எதனா சொல்லி சொல்லி அவன் சும்மா இருந்தவன உசுப்பேத்தி விடுறது இந்த அம்மா தான்.
ஏன்னா எங்க வீட்டுல நீங்க வாங்களேன், வீட்டுல ஒருத்தர் தானே நீங்க பேச மாட்டீங்களா?
இந்த
இல்ல இல்ல
தப்புனா கேட்க மாட்டீங்களா?
உங்களுக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன்.
பாருங்கம்மா, நானும் ஆரம்பத்துல இருந்து பாத்துன்னு இருக்கேன். அவன் கம்முன்னு தான் இருக்கிறான். அவனை தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி சொல்லி உசுப்பேத்தி விடுறதே நீங்க தான்.
ஆமா, இல்லாததான் ஒண்ணு கிரியேட் பண்ணுங்க நீங்க இந்த வீட்டுல.
அன்னைக்கே நான் பார்த்தேன், அன்னைக்கு பிரபாவை அடிக்கிறதுக்கு உசுப்பேத்தி விட்டது நீங்க தான்,
தேவையில்லாம
யா இவங்க தானே என்ன அடிக்க சொன்னீங்கல்ல?
இவங்க தான்.
யார் நானும் அடிக்க சொன்னேன்?
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க.
இப்ப சும்மா இருக்கிறவன நான் எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். இல்லைன்னா பாருங்க, கேமரா இத்தனை கேமரா இருக்கு.
ஆமா, அவன் அப்படியே அடிச்சு எல்லாரும் அப்படியே மண்டையில கட்டு போட்டு திரிறீங்க பாருங்க.
நீங்க இருங்க, கலை சார் வரட்டும், அன்னைக்கு கேமரா போட்டு காட்டுவோம். அவன் சும்மா இருக்கிறவன அவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு அவன் போய் பிரபாவை அன்னைக்கு அடிக்க போயிருக்கான்.
காட்டுவோம்.
அதுக்கப்புறம் அவனுக்கு உங்களுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுத்தான் இல்லைங்க, காப்பி எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கான்.
ஆமா
காப்பில என்ன கலந்து கொடுத்தான்னு தெரியல. நான் அதே மாதிரி நீங்க பேசி நிறுத்தி நான் கேட்டேன், பாத்ரூம்ல இருக்கும்போது சவுண்ட் கேக்கு.
இருங்களேன், இருங்க.
ஆமா, உனக்கு இதே வேலையானே? உனக்கு இதே வேலையா?
ஹலோ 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 மேடம்,
இல்ல இதே நீங்க சும்மா இருக்கிறவன அவன்
கேட்கறது வேலையா?
மேடம் இருங்க இருங்க மேடம், இருங்க மேடம்.
மனுஷன் நீங்க வந்து கெட்டு வைக்கிறீங்க.
காஃபி உன்ட்ட கேட்டனா நானு? உன்ட்ட கேட்டனாடா? டேய் கேட்டனா?
இல்லை கேட்கல.
காஃபி ஏன் கொடுத்தா அவன்கிட்ட? நீ உன்ட்ட தானே காஃபி கேட்டேன், உன்ட்ட தானே கேட்டேன்.
ஏய், நீ தானே வந்து கேட்ட என்கிட்ட, நான் மட்டும் பிரபா கொடுப்பேன் செஞ்சு முத்த எனக்கு உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு எதுக்கு சொன்ன நீ அப்படி?
செஞ்சுமுத்து கூப்பிட்டு.
நீ இங்க வா, எழுந்து வந்து பேசுவா.
ஏன் இப்ப உனக்கு தான் என்ன? அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்க, நீ எதுக்கு பேசுற?
யார் விரும்புறா?
நீ எதுக்கு பேசுற இந்த பிள்ளைய?
அம்மா, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்கம்மா.
ஏமா நீங்க ஏமா நடுவுல போறீங்க? ஏமா அவன் விரும்புறான் விரும்புறான், இவங்களுக்குள்ள பிரச்சனை. நீங்க அவனை எதுக்கு உசுப்பேத்தி விட்டுக்கிறீங்க?
இப்ப நீங்க எதுக்கு நடுவுல வந்தீங்க?
ஒண்ணு கிடையாது பிள்ளைய, அவன் மனசுல தேவையில்லாம ஆசையை வளர்த்து நீங்க ஏன் பண்றீங்க?
நான் ஒண்ணும் உசுப்பேத்தி விடல. ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, ஒண்ணு தெரியாம ஏன்ட்ட சொல்றானா இல்லன்னா குட்டி வச்சுட்டு சொல்றானா? இவளை மாத்திரம் சொல்றா, அப்புறம் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு
ஏய், இங்க பாடா, நான் ஒரு லவ் பண்றேன் சொன்னா எல்லாமே சொல்லி வச்சிருக்கேன், நான் லவ் பண்றேன்னு.
சொல்லணுமாக்க. நீதான் பிரியத்தை காமிச்சிய தூக்கி தூக்கி ஆடுறது முத்தம் கொஞ்சம் நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தோம்.
ஏன் டாஸ்க் உங்களுக்கு தெரியலையா?
அவன் என்ன வெள்ளத்துல காமிச்சு வரும், நீ அவன்கிட்ட இது பேசிட்டு இருக்கியாக்கோ?
ஏய் பாரு, அந்த அம்மா பேச்ச கேட்காத,
நீ ஏன்கிட்டயே பிரபா பிரபான்னு சொன்னவதான் நீ.
ஆமா பிரபா.
அந்த அம்மா பேச்ச கேட்காத. அது சும்மா வந்து உன்னை தேவையில்லாம உசுப்பேத்தி விடுது. நீ பிரபா கூட நல்லா நண்பனா பழகி இருந்தவன் தானே?
அண்ணா அவன் நடிச்சிருக்கானா? பச்சோந்தினா அவன் ஃப்ராடு.
ஏடா என்னடா உனக்கு தானே பேசிட்டு இருக்கா? நீயும் பிரபாவை எவ்வளவு நண்பனா பழகிட்டு இருந்தீங்க?
ஆமா, இது
பிரபாவே வந்து அடிக்கிறதுக்கு போற அவனுக்கு கொடுக்குற காப்பில ஏதோ கலந்து கொடுத்துருக்க. இது போல ஏன் செய்யற? யார் சொல்லி செஞ்ச சொல்லு. அது முதல்ல யார் சொல்லி செஞ்ச சொல்றா.
சொல்லு. ஏய்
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 இங்க வா.
எங்க போற?
யாரு சொல்லி காப்பி எடுத்து கொடுத்த?
யார் சொல்லி அதை செஞ்சு சொல்லு பாப்போம்.
யார் சொல்லி இதெல்லாம் பண்ண?
ஏய் சொல்றா சொல்லுங்க. யார் சொல்ற செஞ்சா? யார் சொல்லி செஞ்சா?
நான் ஒழுங்கா பிரபா கொடுக்க தானே போனேன்.
ஏய் உனக்கு யாரா பிரபா வெட்டி வந்து சொல்லி யாரா ஐடியா கொடுத்தா?
நீ எதுக்கு
யார் கொடுத்தா?
ஆமா.
அட பாவி,
பிரபா காப்பில எதுவும் கலந்து சொல்லி யாரா ஐடியா கொடுத்தா?
அம்மா தான். அதானே?
அட பாவி, நானா சொன்னேன் நானே? ஏடா பைத்தியக்கார பையன், உன்னை எல்லாம் சொல்லு சரிதான்டா உன்னைய.
அங்க பாருங்க, அவன் வந்து குழந்தை புள்ள மாதிரி. அவன் மனசுல தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்து அவனை வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாக்கி வச்சிருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். இந்த வேலை செய்யாதீங்க, இந்த வேலை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு நான், இந்த வேலை செய்யாதீங்க.
இந்த கை நீட்டி பேசுறது
ஒரு அம்மானு உங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சிருக்கோம், இந்த வேலையை செய்யாதீங்க சொல்லிட்டு நான். அவன் நல்லா இருந்தவனுக்கு எப்படி கெட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அண்ணே. நான் அண்ணன் வரைக்கும் அண்ணன் மரியாதை பேசிட்டு
ஆமா.
மரியாதை நீங்க நடக்கிறீங்க?
இருக்கேன் நானு.
மரியாதை கிடக்குவா நீங்க நடக்கிறீங்க. டீ நீங்க தானே கொடுத்து விட்டீங்க.
இவ்வளவு எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கவும் அவன் என்ன அதை வந்து என்ன சொல்ல?
ஏய் பாருடா, இந்த அம்மா பேச்சு கேட்காத, ஒழுங்கா நீ வந்து மனசை மாத்திக்கிட்டு உன் இருக்கிற மாதிரி இருந்துட்டு போ.
ஏய் சே, என்னவோ படுத்தல தானே நான் போறேன்.
அவ்வளவுதான், மாட்டிக்கிட்டாங்கல்ல.
விடுங்கடா.
அதான் இந்த பாரு, அந்த அம்மா பேச்சை கேட்டுக்கின்னு தேவையில்லாத விஷயம் எல்லாம் பண்ணு இருக்காத சொல்லிட்டேன் நான் உனக்கு. கோபாலே,
அப்படியெல்லாம் கிடையாது. நான் இந்துவை தான் லவ் பண்றேன், இந்துவை தான் கட்டுவேன், இந்துவை தான் லவ் பண்றேன், அவ்வளவுதான்.
ஏய்
இந்துவ கட்டுவியா?
கட்டுவேன்.
என்னடா பேசுற, பைத்தியக்கார மாதிரி பேசுனீங்க நீ.
பைத்தியக்காரன் தான் நானு. சரி, நான் பைத்தியக்காரன் தான், நான் பைத்தியக்காரனாவே இருந்துட்டு போறேன். நான் எதுவுமே இல்லை, நான் பைத்தியக்காரன் தான், பைத்தியக்கார கூ தான் நானு.
என்னங்க அவன்
ஏய் உனக்கு அறிவு கிடையாது. இனிமே என்ன லவ் பண்ற அது பண்ற இது பண்ற என் பின்னாடி சுத்தின உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, சரியா? வாடா அப்புறம் நமக்கு போலாம்.
சரி போங்க போட்டு உட்காரு.
என்னடா என்கிட்டே அப்படி பேசுற?
என்ன, நான் உன்கிட்ட தானே பேசினேன், வேற யார்கிட்டயும் பேசினேனா?
சரி, உனக்கு சொல்றது புரியலடா உனக்கு.
Small boss.